சோ அப்படியே bronbreakker என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, தயவு செஞ்சு நான் கால்ல கூட விழுறேன், எனக்கு அந்த பழைய cmpunk தான் வேணும், இந்த cmpunk நான் ஈஸியா பீட் பண்ணிடணும்னு சொல்லி பயங்கரமா ஒரு ப்ரோமோ கட் பண்றாருங்க. சோ அண்ட் அகைன் பாத்தீங்கன்னா மறுபடியும் எல்இடி ஸ்கிரீனை காட்டுறாங்க. அங்க எல்ஏ நைட் வந்து பாத்தீங்கன்னா என்னை விடுங்க நானே பாத்துக்கிறேன்னு சொல்லி அவர் எந்திரிச்சு போறாரு. சோ இதை பார்த்த பிரான்சன் ரீடும் ரோகன் பாலும் என்சாடா போறா இரு நாங்க வரோம்னு சொல்லிட்டு அங்கிருந்து ரிங்ல இருந்து அவர் அட்டாக் பண்ணலாம்னு போறாங்க. சோ இந்த டைம்ல பாத்தீங்கன்னா மறுபடியும் bronbreakker பேசுறாரு, cmpunk நான் உன் டைட்டில மட்டும் எடுக்க மாட்டேன், நான் ஒய்ஃபையும் சேர்த்து எடுத்துப்பேன்னு சொல்லி பயங்கரமா bronbreaker பேசுறாரு. நான் கூட cmpunk வந்துருவாரு, இப்போ வந்து பயங்கரமா இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட போறாங்கன்னு நினைச்சா cmpunk வரலங்க. bronbreaker மட்டும் அங்க ப்ரோமோ பயங்கரமா கட் பண்றாரு. சோ அந்த அப்படியே பேக் ஸ்டேஜ் காட்டுறாங்க. லோகன் பாலும் பிரான்சன் ரெண்டும் பாத்தீங்கன்னா எல்ஏ நைட்டை தூக்கி ஒரு டேபிள்ல பயங்கரமா அட்டாக் பண்ணிடுறாங்க. சோ இவங்க ரெண்டு பேரும் இவன் செத்தாண்டா அவ்வளவுதான்டா இவன் கதை முடிச்சு பார்த்தா திருப்பி எல்ஏ நைட் எந்திரிக்கிறாருங்க. சோ இதை பார்த்து இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க பாத்தீங்கன்னா மறுபடியும் பிரான்சன் வந்து எல்ஏ நைட் அப்படியே தூக்கிட்டு போறாரு, அடுத்து எங்க அட்டாக் பண்ணலான்னு. சோ loganpaul என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா இந்த கார்ல வச்சு இவன் அட்டாக் பண்ணுன்னு சொல்றாரு. சோ அங்க இருந்து இவங்க ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா அந்த கார்ல எல்ஏ நைட் தூக்கி கரெக்டா loganpaul வந்து எல்ஏ நைட்டை செட் பண்றாரு சுனாமி போடுறதுக்காக. இந்த bronsonreed பையனும் பாத்தீங்கன்னா கரெக்டா கார் மேலேயே சுனாமி போட்டுறாருங்க. சோ பயங்கரமா இருந்துச்சு அது பார்க்க. சோ அப்படியே அந்த சுனாமி போட்டு முடிச்சோன்னா பாத்தீங்கன்னா அந்த ஷோ அப்படியே எண்ட் ஆகுது. vision பயங்கரமா டாமினேட் பண்றாங்க மண்டே நைட் ராவ ரீசெண்ட் டேஸ்ல.
இந்த செக்மெண்டோட ஃபுல் வீடியோ பார்க்கணும்னா இந்த ஆரோவை கிளிக் பண்ணி பாருங்க.